Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது? நம்ம பரம தங்கி இருக்கிற ரூமை சுத்தம் செய்யறதுக்காக குமரேசன் இளமதியோட அப்பா வராப்ல. இதை பார்த்துட்டு ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க ஏன் இதை பண்றீங்க, நானே உங்களுக்கு பதிலாக பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமனோட ரூமை சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க நம்ம இளமதி. அங்கே நிறையா டஸ்ட் இருந்ததுனால வந்து இப்படியே பண்ணுனா நமக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு இளமதி தன்னோட தம்பியோட சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா துண்டை சுற்றிக்கிட்டு அப்படியே கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு எலி ஓடுறதை பார்த்துட்டு அந்த எலியை அடிக்கிறதுக்காக கட்டையை எடுத்துக்கிட்டு துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து எங்கேயோ இருந்துட்டு உள்ளார வர்ற நம்ம பரம இதை பார்த்துட்டு சண்முகத்தோட ஆளு தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பின்னாடியே போயிட்டு நைஸாக வாயை போத்திக்கிட்டு டைட்டாக கட்டி பிடிச்சிட்றாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இளமதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விட்டதுக்கப்புறம் இளமதி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பரம இருந்துக்கிட்டு நான் தெரியாமல் தான் பிடிச்சிட்டேன், எதுக்காக என்னைய திட்டிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு வெளியில் மட்டும் இதை சொல்லிடாத அப்படின்னு பரம கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. பார்க்கறதே காமெடியாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, சுத்தம் பண்ணினதுக்கப்புறம் வந்து ரூமை பார்த்தா ரொம்பவுமே சூப்பராக இருக்கு. ரொம்ப நன்றி இளமதி அப்படிங்கிற மாதிரி பரமன் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதி நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு இப்போ நம்ம பரமை வந்து தூங்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா அந்த இடத்துல மிளகாவை வேணும்னே காய போட்டு வச்சிருக்கிறாங்க. யாரா தூங்கலாம்னு பார்த்தா மிளகா காய போட்டு வச்சிருக்கிறது அப்படின்னு நம்ம பரம போய் அதை சுருட்டலாம்னு போனால் இளமதியோட அம்மா தான் இந்த வேலையை பண்ணி விட்டுருக்கிறது. வேணும்னே அவங்க இதெல்லாம் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ பரம பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துடுறாப்புல. நம்ம குமரேசன் போய் நடந்ததுக்கெல்லாம் மறுபடியும் மன்னிப்பு கேட்குறாரு. நீ என்னையா சும்மைக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கடைக்கு போய் இளமதியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் பொழுது, அப்போ நான் கடைக்கு போன நேரத்தில் இப்போ இந்த வீட்டுக்கு அந்த சண்முகத்தோட ஆட்கள் வந்து பிரச்சனை பண்ணுனா என்ன பண்ணுறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, இரு ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு திஷ்டி பொம்மை வச்சுருக்கிறாங்க. அதாவது சோளக்காட்டு பொம்மைம்பாங்க இல்லையா, அதை போய் எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கு தன்னோட ட்ரெஸ்ஸு பரமனோட ட்ரெஸ்ஸை போட்டுவிட்டு கிணத்துல சாஞ்சி உக்காந்துருக்கிற மாதிரி வச்சுட்டு கிளம்பிடுறாப்புல. ஸோ இப்போ வந்து சண்முகத்தோட ஆட்கள் நோட்டமிடுறதுக்காக வராங்க. யாரும் இல்லையாட்டுக்கு அப்படின்னு உள்ளார வந்து பார்க்குறப்ப பின் சைடு இருந்து பார்க்கும்பொழுது அந்த ட்ரெஸ்ஸு, தலையில் அந்த டோப்பா இதெல்லாம் பார்க்கும்போது பரமந்தான் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லி பயந்து போய் ஓடிடுறாங்க. இதுதான் இன்னிய எபிசோடில் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.